Jai Bhavani.
Jai Bhavani.
உங்க பேர் என்ன பேருக்கு?
என் பேர் ஜோதி.
உங்க உங்களுக்கு எந்த ஊரு?
என் ஊர் மதுரை.
உங்க நீங்க எவ்வளோ நாளா வந்துகிட்டு இருக்கீங்க?
ஒரு வாரமாக வந்துட்டு இருக்கேன். வந்து ஒரு வாரம் வந்திருக்கேன்.
ஒரு வாரம் தான் வந்திருக்கீங்க. என்ன பிரச்சனைக்காண்டி வந்திருக்கீங்க?
என் குடும்பத்தில் பல பிரச்சனைகள், தீராத பிரச்சனைகள்லாம் இருந்துச்சு.
ம்.
அம்மா ஜெய் பவானி அம்மாவை நம்பி நான் அங்கே வந்தேன்.
ம். இப்போ வந்துட்டு போனதுக்கப்புறம் இப்போ எப்படி இருக்கு உங்களுக்கு?
வந்துட்டு போன பின்னாடி கொஞ்சம் மனசு திருப்தியாக இருக்குது.
திருப்தியா இருக்கு.
திருப்தியாக இருக்குது.
ம்.
அம்மாட்ட முறையிட்டு என் குறைகள்லாம் சொல்லி, என்னோட சூழ்நிலையெல்லாம் சொல்லி நான் அழுது முறையிட்டு போனேன்.
ம். ம்.
அதில் என் குடும்பத்தில் கொஞ்சம் பல பிரச்சனைகள்லாம் குறைஞ்சிருச்சு.
ம்.
அம்மாவுக்கு ஒரு அஞ்சு வருஷமாக உடல் ரீதியாக பல பிரச்சனைகள் இருந்துச்சு.
உங்க அம்மாவுக்கு அஞ்சு வருஷமா இருந்தது. ம்.
தொண்டையில் கட்டி இருந்துச்சு.
ம்.
அதுக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்தோம்.
ம்.
ஆப்ரேஷன் பண்ணி தான் ஆகணும்னு சொன்னாங்க.
ம்.
நாங்கள் ஆப்ரேஷன் பண்ணுற அளவுக்கு வசதியெல்லாம் இல்லை.
ம்.
நான் பவானி அம்மாட்ட நான் முறையிட்டு கேட்டு நான் கேட்டேன்.
ம்.
அம்மாட்ட கேட்டு நான் முறையிட்டு அழுது, இந்த எங்கள் அம்மாளுக்கு இந்த கட்டி பிரச்சனையே எந்த இதுவுமே ஆப்ரேஷன் பண்ணுற அளவுக்கு வரக்கூடாது அம்மா, ஜெய் பவானி அம்மா, எங்கள் அம்மாவை நல்லபடியாக எனக்கு காத்து கொடு, நல்லபடியாக அந்த எந்த ஒரு பிரச்சனையும் பெருசாக வரக்கூடாது, கட்டியே இல்லைன்ற அளவுக்கு வரணும் அப்படின்னு நினச்சி அம்மா ஜெய் பவானி அம்மாவை கும்பிட்டு வீட்டில் நான் அழுது அம்மாட்ட முறையிட்டேன்.
ம்.
திரும்பவும் நாங்கள் அம்மாவுக்கு செக்கப்புக்கு போனோம்.
ம்.
ஸ்கேனும் பார்த்தோம்.
ம்.
ஆனால் எந்த ஒரு உடலில் வந்து கட்டி இல்லைன்னு சொல்லி ஒரு ரிசல்ட் கொடுத்துட்டாங்க.
ம். கட்டி இருக்குன்னு சொன்னவங்களே இப்போ கட்டி இல்லைன்னு சொல்லி சொல்லிட்டாங்க.
கட்டி இருக்கு, தொண்டையில கட்டி இருக்கு, ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லி எங்களை வர சொல்லி விட்டுட்டாங்க.
ம். ம். ம்.
நாங்கள் தான் வேணாம், ஆப்ரேஷன்லாம் பண்ண முடிய வேணாம், அம்மாட்ட செய் பவானி அம்மாட்ட.
ம். உங்க அம்மா இங்க வந்திருக்காங்களா கோயிலுக்கு?
எங்க அம்மா வரவே இல்லை.
உங்க அம்மா கோயிலுக்கே வரல.
நாம எங்க அம்மா கோயிலுக்கே வரல.
நீங்க தான் உங்க அம்மாவுக்கு வாங்கி நீங்க வே- அம்மா கிட்ட நினைச்சிருக்கீங்க.
அம்மாவுக்கு பிரச்சனை இருக்குமே நான் தான் செய் பவானி அம்மாவை நினைச்சு கும்பிட்டுக்கிட்டேன்.
ம். ம்.
கும்பிட்டு உன் எல்லைக்கு அம்மாவை கூட்டிட்டு வரேம்மா, எனக்கு அம்மாவுக்கு ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போறேன், எந்த ஒரு இதுவும் பிரச்சனையும் வரக்கூடாது, இது கட்டியே இல்லைன்னு ஒரு ரிசல்ட் தான் எனக்கு வரணும், உன்னைய நான் நம்பி இருக்கேன், எனக்கு நின்று எனக்கு காட்சி அளிமான்னு சொன்னேன்.
ம். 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 அதே மாதிரி அம்மா வந்து இப்போ உங்களுக்கு நல்லபடியா ரிசல்ட்டை கொடுத்துட்டாங்க, எந்த ஒரு கட்டியும் இல்லை அப்படின்ட்டு.
அம்மா செய் பவானி அம்மா எனக்கு நம்பிக்கையோட எங்க அம்மாவுக்கு அது கட்டி இல்லைன்னு ஒரு ரிசல்ட் கொடுத்து என் மனசுல நல்ல எண்ணத்தை நல்லா உருவாக்கிட்டா.
ம். ம். இப்போ நீங்க வந்து அந்த அளவுக்கு அம்மாவை நல்லா நினைச்சிருக்கீங்க. அம்மாவும் உங்களுக்கு எல்லாம் சரி பண்ணி கொடுத்துட்டாங்க உங்க அம்மாவுக்கும்.
செய் பவானி அம்மா தான் எங்களுக்கு இனிமேலுக்கு இந்த இப்ப வர்ற பல பிரச்சனைகளுக்கு இப்ப வந்து தீர்வு கிடைச்சதுக்கு முன்னாடியே நான் அம்மாவை பார்த்திருந்தேன்னா எப்பயோ நான் ஓடோடி வந்திருப்பேன்.
ம். ம்.
நான் அம்மாவை தேடி ஓடி வந்திருப்பேன்.
ம். ம்.
இனி இப்போ ஓடி வந்து எனக்கு பிரச்சனையும் முடிஞ்சிருச்சு, அம்மாவுக்கும் நல்லா ஆயிடுச்சு.
ம்.
இனிமேலும் ஜெய் பவானி அம்மாவை பத்தி மக்களுக்கு நான் விழிப்புணர்வு உண்டாக்குவேன்.
ம்.
எல்லாரையுமே நான் கூட்டிட்டு வருவேன். பவானி அம்மாவும் சக்தி அம்மாவும் நம்பி நான் வந்தேன். நம்பி வாங்க. நான் நம்பி வந்து பலன் அடைஞ்ச மாதிரி நீங்களும் அம்மாவை நம்பி வாங்க. எல்லா எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு கிடைக்கும். அம்மாட்ட ஒரு சந்தோஷமா நம்மளுக்கு திருப்தியா திருப்தியா போறதுக்கு அம்மா அருள் தருவாள்.
நீங்க வந்த ஒரே வாரத்துல அம்மா உங்களுக்கு எல்லாம் சரி பண்ணி கொடுத்துட்டாங்க.
ஆ சரி பண்ணி கொடுத்துட்டாங்க. ஒரு வாரத்துல தான் சரி பண்ணி வந்து ஒரு ரெண்டே நாள்ல எனக்கு மனசு திருப்தி ஆயிடுச்சு.
ம். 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 திருப்தி ஆயிடுச்சு.